Venmurasu Vannakkadal 40. பகுதி 7. கலிங்கபுரி. வாசிப்பது சந்தீப். அர்ஜுனன் அரண்மனைக் கட்டடங்களின் நடுவில் சென்ற கல்வேயப்பட்ட பாதையில் ஓடி மடைப்பள்ளிகள் இருந்த பின்கட்டை நோக்கிச் சென்றான். சரிந்து சென்ற நிலத்தில் படிகளை அமைப்பதற்குப் பதிலாக சுழன்று செல்லும்படி பாதையை அமைத்திருந்தார்கள். கீழே மரக்கூரையிடப்பட்ட மடைப்பள்ளியின் அகன்ற கொட்டகைகளின் மேல் புகைக்கூண்டுகளில் இருந்து எழுந்த புகை ஓடை நீரிலாடும் நீர்ப்பாசி போல காற்றில் சிதறிக் கரைந்து கொண்டிருந்தது. அங்கிருந்து நூற்றுக்கணக்கான பாத்திரங்கள் உரசிக்கொள்ளும் ஒலியும் பேச்சொலிகளும் கலந்த இரைச்சல் கேட்டது. அவன் மடைப்பள்ளியின் மையக் கொட்டகையை அணுகி தயங்கி நின்றான். அதுவரை அந்த இடத்துக்கே அவன் வந்ததில்லை. அவன் ஒருபோதும் காணாதவற்றாலானதாக இருந்தது அப்பகுதி. மிகப்பெரிய செம்பு நிலவாய்கள் அரக்கவாய்கள் திறந்து சாய்த்து வைக்கப்பட்டிருந்தன. காதுகள் கொண்ட வெண்கல உருளிகள் ஒன்றன்மேல் ஒன்றாக அடுக்கப்பட்டு பெரிய தூண் போல நின்றன. செம்புக் கொட்டுவங்கள், செம்புத்தவலைகள், பித்தளைப் போளிகள், மண்வெட்டிகளை விட பெரிய மிகப்பெரிய கரண்டிகள், கதாயுதங்களைப் போன்ற சட்டவங்கள். யார் என்று கையில் பெரிய சட்டுவத்துடன் சென்ற ஒருவர் கேட்டார். அண்ணா என்று அர்ஜுனன் தயங்கியபடி சொன்னான். அண்ணாவா? அண்ணாவின் பெயர் என்ன என்று அவர் முகத்தைச் சுருக்கி அவனை கூர்ந்து பார்த்தபடி கேட்டார். பீமசேனன் என்றான் அர்ஜுனன். பீமசேனனா? அப்படி எவரும் இல்லை. ரிஷபசேனன் என்று ஒருவர் இருக்கிறார். சமையற்காரர் என்றார் அவர். அருகே வந்து இன்னொருவன் உடனே அர்ஜுனனை அடையாளம் கண்டு கொண்டான். இளவரசே, தாங்களா என்ற பின் இளவரசர் இளைய பாண்டவர் என்று மற்றவரிடம் சொல்லிவிட்டு வணங்குகிறேன் இளவரசே என்றான். என் பெயர் நாரன். இவர் பிருகதர். தாங்கள் இங்கே எதற்காக வந்தீர்கள்? அண்ணாவை பார்க்க வந்தேன் என்றான் அர்ஜுனன். பீமசேனர்தானே? வாருங்கள், நானே காட்டுகிறேன் என்று அவன் அழைத்தான். பார்த்து வாருங்கள் இளவரசே, இங்கெல்லாம் வழுக்கும் அந்த பெரிய முற்றத்தில் விரவிக் கிடந்த பலவகையான பாத்திரங்கள் வழியாக அவர்கள் சென்றார்கள். இவை ஏன் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன என்றான் அர்ஜுனன். இரவில் கழுவி இங்கே வைத்து விடுவோம். வெயிலில் நன்றாகக் காய்ந்தால் பாசி பிடிக்காது. எந்த பாத்திரத்தையும் ஒருநாள் வெயிலில் காய வைக்காமல் எடுக்கக்கூடாதென்பது தலைமை பாசகரின் ஆணை. அவரை தாங்கள் சந்திக்கலாம். அவர் பெயர் மந்தரர். இப்போது 120 வயதாகிறது. இன்று அவர்தான் பாரத வருஷத்திலேயே பெரிய பாசக நிபுணர். அந்த முற்றம் அத்தனை பெரிதாக இருக்குமென அர்ஜுனன் எண்ணியிருக்கவில்லை. ஆயிரக்கணக்கான பெரிய பாத்திரங்கள் அங்கே வானம் நோக்கி வாய்திறந்து வெயில் காய்ந்தன. மதிய வெயில் ஏறிய பின் மிகக் கவனமாக வரவேண்டும். பாத்திரங்கள் சூடாகி பழுத்திருக்கும்.
காலில் பட்டால் கொப்பளித்துவிடும். வாருங்கள். காலை கவனித்து வைக்க வேண்டும் என்று நாரன் உள்ளே அழைத்துச் சென்றான். நூற்றுக்கணக்கான தூண்கள் காடு போல செறிந்து நின்ற விரிந்த கொட்டகைக்குள் ஏராளமானவர்கள் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தனர். அவனை யாரோ கண்டு இளைய பாண்டவர் என்றதும் அங்கே ஒலித்துக் கொண்டிருந்த பேச்சொலிகள் அவிந்தன. கண்கள் அர்ஜுனனைச் சூழ்ந்தன. இங்கே சாதாரணமாக 1000 பேர் வேலை செய்வார்கள் இளவரசே என்றான் நாரன். காய்கறிகளை நறுக்குவது, மாவு பிசைவது, வெல்லம் நுணுக்குவது என்று ஏராளமான வேலைகள் உண்டு. இங்கே பெரும்பாலும் பெண்கள்தான். சமையல் கற்றுக்கொள்ள வருபவர்களையும் வயதானவர்களையும் இங்கே அமரச் செய்வோம். அவர்கள் அங்கே என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கணக்கிடவே முடியாது என்று அர்ஜுனன் எண்ணினான். ஒரு பெண் பருப்பை சிறிய துளைத்தட்டு ஒன்றில் போட்டு அரித்துக் கொண்டிருந்தாள். அதை அவன் பார்ப்பதைக் கண்டதும் பெரிய பருப்பையும் சிறிய பருப்பையும் இருவகை அரிப்புகளால் களைந்துவிட்டால் ஒரே அளவுள்ள பருப்புகள் எஞ்சும். அவையே சுவையானவை என்றான் நாரன். தரை முழுக்க ஏதோ ஒரு பசைத்தன்மை இருந்தது. மாலையில் சுண்ணம் போட்டு உரசிக் கழுவும். ஆயினும் காலையில் சற்று நேரத்திலேயே ஒட்டத் தொடங்கிவிடும் என்று நாரன் சொன்னான். ஏதோ ஒன்று சொட்டிக்கொண்டே இருக்கும். தேன், வெல்லப்பாகு, அரக்கு, காய்கறிகளின் பால் ஏதாவது வழுக்கும். விதவிதமாக காய்கறிகளை வெட்டினர். நீள்தொண்டுகளாக, கீற்றுகளாக, சதுரங்களாக. அவர்களின் கைகளில் இருந்த விரைவு வில்லாளியின் விரல்களுக்கு நிகரானது என அர்ஜுனன் எண்ணினான். அவர்கள் பேசிக்கொண்டும் சிரித்துக் கொண்டும் வேறெங்கோ பார்த்துக் கொண்டும் மிகக் கூர்மையான கத்திகள் நடுவே விரல்களை செலுத்தி நறுக்கிக் கொண்டிருந்தனர். புளித்தவாடை எழுந்த ஒரு கூடத்துக்குள் நுழைந்தனர். பெரிய யானைக்குட்டிகள் போல கரிய கலங்கள் அங்கே இருந்தன. இங்கே மோர் உரைகுத்துகிறோம். அவையெல்லாம் வீரர்களின் களிமண்கலங்கள் என்றான் நாரன். இங்கே ஒருநாள் வேலை செய்பவர் பின் வாழ்நாளில் எப்போதுமே மோரும் தயிரும் உண்ண மாட்டார். அகன்ற இடைநாழிக்கு இருபக்கமும் பெரிய கூடங்களுக்கான வாயில்கள் திறந்தன. இது நெய்யறை. வீரர்கலங்களில் நெய்யை வைத்திருக்கிறோம். இப்பக்கம் அக்காரப்புரை. 3 வகையான வெல்லங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. கரும்பு வெல்லம், ஈச்சம்பனை வெல்லம், யவனர்களின் கிழங்கு வெல்லம். அர்ஜுனன் முகத்தைச் சுளித்து மதுவாசனை எழுகிறது என்றான். ஆம், இங்கே ஒரு கலத்தை சற்றே மறந்துவிட்டுவிட்டால் தூய மதுவாக அது மாறிவிடும் என்று நாரன் நகைத்தான். உலோக ஒலிகள் கேட்கத் தொடங்கின.
நாரன், இது மணப்பொருட்களுக்கான அறை. சுக்கு, மிளகு, சீரகம் என 56 வாசனைப் பொருட்களை இங்கே வைத்திருக்கிறோம். அஹிபீனாவும் ஃபாங்கமும் கூட இங்கே சமையல் பொருட்கள்தான். பீதர் நாட்டு வேர்கள் சில உள்ளன. விபரீதமான வாசனை கொண்டவை. ஆனால் மதுவுடன் உண்ணும் சில உணவுகளுக்கு அவை இன்றியமையாதவை என்றான். அப்பாலிருந்து வெம்மையான காற்று வந்தது. அடுமனைக்குள் செல்கிறோம். தங்கள் தமையனார் அங்குதான் இருக்கிறார் என்றான் நாரன். பெரிய முற்றம் போல விரிந்து கிடந்த அடுமனையின் கூரையை மிக உயரமாக கட்டியிருந்தனர். இரண்டடுக்கு கூரையின் நடுவே பெரிய கூம்புகள் உள்நோக்கிச் சென்று புகைப்போக்கியில் முடிந்தன. கீழே இரண்டாமடுக்கு கூரைக்கு நடுவே இருந்த பெரிய இடைவெளி வழியாக வெளிக்காற்று உள்ளே வந்தது. நான்கு பக்கமும் விழுதிருப்பிய இடங்களில் எல்லாம் தீக்குழந்துகள் சீறி எழுந்து துடிக்க பெரிய கலங்களையும் உருளிகளையும் நிலவாய்களையும் ஏந்திய அடுப்புகள் அருகே தோலால் ஆன அடியாடை மட்டும் அணிந்த சமையற்காரர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். வாருங்கள் இளவரசே என்றான் நாரன். அடுப்புகள் 12 நீண்ட வரிசைகளாக இருந்தன. ஒவ்வொரு வரிசைக்கு முன்னாலும் பாத்திரங்களையும் பொருட்களையும் கொண்டு வருவதற்கான உந்து வண்டிகள் வந்து போவதற்கான கருங்கல் தளம் இருந்தது. அடுப்புகளுக்கு பின்பக்கம் அதேபோன்று இன்னொரு பாதையில் விறகு வண்டிகள் உருண்டு வந்தன. அடுப்பின் இருபக்கமும் மண்ணால் ஆன நாலைந்து படிகள் மேல் ஏறிச் சென்று நிற்பதற்கான பீடங்கள். அவற்றுக்கு அருகே கரண்டிகளை நாட்டி நிறுத்துவதற்கான மரத்தாலான நிலைகள். எல்லா அடுப்புகளின் இருபக்கமும் இரும்பாலான தூண்கள் நடப்பட்டு நடுவே இரும்புச் சட்டகம் பதிக்கப்பட்டிருந்தது. பீடங்களில் ஏறி நின்றவர்கள் மரத்தாலான பிடி போட்ட செம்புச் சட்டுவங்களால் உருளிகளில் வெந்து கொண்டிருப்பனவற்றை கிளறினர். கரண்டிகளாலும் அரிப்பைகளாலும் புரட்டினர். சகட ஓசையுடன் விறகு வண்டிகளும் பொருள் வண்டிகளும் வந்து அவற்றை இறக்கிச் சென்றன. அடுப்பின் பின்பக்கம் எரிகோளன் நின்று நெருப்பைப் பேணினான். அடுப்பின் முன்பக்கம் அடுநாயகங்கள் நின்று சமையலை நிகழ்த்தினர். எல்லா அடுப்புகளும் சர்ப்பங்கள் போல சீறிக்கொண்டிருந்தன. ஏன் சீறுகின்றன என்றான் அர்ஜுனன். அவற்றுக்கு அடியில் குழாய் வழியாக காற்று வருகிறது. வெளியே 10 யானைகள் நின்று சக்கரத் துருத்திகளை சுழற்றிக் கொண்டே இருக்கின்றன. அவற்றில் இருந்து காற்று வந்து விறகை வெண்ணிறத்தழலாக எரியச் செய்கிறது என்றான் நாரன். அர்ஜுனன் பீமனைக் கண்டுவிட்டான். எதிர்மூலையில் பெரிய மண்குதிர் ஒன்றின் முன் பீமன் நின்றிருந்தான். அர்ஜுனன் அருகே சென்று அண்ணா என்றான். பீமன் திரும்பிப் பார்த்து கண்களால் நகைத்துவிட்டு இரு என சைகை காட்டினான். அவன் முன் இருந்தது பெரிய சிதல் புற்று என்று பட்டது. சிவந்த மண்ணால் ஆன கூம்பில் பல இடங்களில் வட்டமான துளைகள் இருந்தன. அவை எல்லாமே கனத்த மண்தட்டுகளால் மூடப்பட்டிருந்தன.
பீமன் ஒரு மண்தட்டை அதன் மரத்தாலான பிடியை பிடித்து எடுத்து வைத்துவிட்டு மரப்பிடி போட்ட நீண்ட செம்புக்கம்பியின் முனையில் இருந்த கொக்கியால் உள்ளிருந்து சுடப்பட்ட அப்பங்களை எடுத்து பெரிய மூங்கில் கூடையில் போட்டான். உள்ளே அவற்றை அடுக்கி வைத்திருக்கிறீர்களா என்றான் அர்ஜுனன். இல்லை, உள்ளே கம்பிகள் இருக்கின்றன. அவற்றில் ஒட்டி வைத்திருக்கிறேன். அவற்றில் நேரடியாக அனல் படக்கூடாது. இவை உரையடுப்புகள். இவற்றின் மண்சுவர்கள் மிகச் சூடானவை. அந்தச் சூடு காற்றில் வந்து இவற்றை சமைத்துவிடும். வெளியே நீட்டிக் கொண்டிருந்த மரக்கைப்பிடியை பிடித்து இழுத்து ஒவ்வொரு கம்பித்தடுப்பாக விலக்கி பின்னிழுத்து மேலும் கீழே சென்று அங்கிருந்த கம்பி அடுக்குளில் வெந்த அப்பங்களை எடுத்தான். அவன் ஒரு துளைக்குள் இருந்த அப்பங்களை எடுத்து முடித்ததுமே அந்தக் கூடையை அவ்வழியாக வந்த வண்டியில் தூக்கி வைத்து கொண்டு சென்றார்கள். அங்கே போஜன மந்திரத்தில் 4000 பேர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றான் பீமன். மீண்டும் கீழிருந்தே கம்பித்தடுப்புகளை உள்ளே தள்ளி நீள்வட்டமாக தேன்தட்டு போல பரப்பப்பட்ட கோதுமை மாவை அந்தக் கம்பியால் எடுத்து உள்ளே அடுக்குவதை அர்ஜுனன் கண்டான். 100 அப்பங்களை அடுக்கி முடித்ததும் மூடி வைத்துவிட்டு, இது பொறுமையாகச் செய்ய வேண்டிய பணி. அம்பு விட்டு மனிதர்களைக் கொல்வது போல எளிதல்ல. கண்ணும் காதும் மூக்கும் நாக்கும் கையும் ஒன்றாக வேண்டும். சித்தம் அந்த 5 புரவிகளையும் நடத்த வேண்டும் என்றான். இதோ இந்த அடுப்பில் 12 அடுகலங்கள் உள்ளன. 12லும் 12 பதங்களில் அப்பங்கள் வெந்து கொண்டிருக்கின்றன. மூக்கைக் கொண்டு எந்த அடுகலம் வெந்துவிட்டது என்று அறிய வேண்டும். உடனே இந்த தட்டை விலக்கி அனல் வாயை மூடிவிட்டு மூடியை திறந்துவிட வேண்டும். சற்று தாமதித்தாலும் அப்பம் கருகிவிடும் என்றான். கூடவே அடுகலங்களின் மேலே பார்த்து கொண்டும் இருக்க வேண்டும். சில அடுகலங்கள் அதிக வெப்பம் கொண்டு சிவந்து பழுத்துவிடும். அர்ஜுனன், நீங்கள் சாப்பிட்டுப் பார்ப்பீர்களா என்றான். சமைக்கும்போது சாப்பிடக்கூடாது. வயிறு நிறைந்தால் உணவின் வாசனை பிடிக்காமலாகும். நாவில் சுவையும் மறக்கும். சுவையறிவது மூக்கைக் கொண்டுதான். ஆனால் நாக்குதான் மூக்கு வழியாக அச்சுவையை அறிகிறது. பக்கத்தில் ஒரு பெரிய பித்தளை உருளியை இருகாதுகளிலும் கனத்த சங்கிலிகளை மாட்டி மேலிருந்த இரும்புச் சட்டத்தில் கட்டினார்கள். பின்னர் அச்சங்கிலியுடன் இணைந்த சக்கரத்தை சுற்ற உருளி மேலெழுந்தது. ஒரு பக்கம் அதை மெல்லப் பிடித்து அப்படியே அசைத்து முன்னால் வந்து நின்ற வண்டியில் அமரச் செய்து அதன் காதுகளை வண்டியின் கொக்கிகளுடன் இணைத்த பின் பெரிய செம்பு மூடியால் அதை மூடி தள்ளிக் கொண்டு சென்றனர். எந்தப் போர்க்கலையை விடவும் நுட்பமானது இது. சற்று பிசகினாலும் உருளி கவிழ்ந்துவிடும்.
அங்கிருக்கும் அனைவரும் வெந்து கூழாகிவிடுவார்கள், பீமன் சொன்னான். நீங்கள் போர்க்கலையை வெறுக்கத் தொடங்கிவிட்டீர்கள் அண்ணா என்றான் அர்ஜுனன். ஆம், மனிதர்களைக் கொல்வதைப் போல இழிசெயல் ஒன்றுமில்லை. இங்கே நின்று அன்னம் எழுவதைக் கண்ட ஒருவன் உடல் என்பது எத்தனை மகத்தானது என்பதை உணர்வான். ஒரு தலையை கதையால் உடைக்க சில நொடிகள் போதும். அந்தத் தலையை அதன் தாய் பெற்று உணவூட்டி வளர்த்து எடுக்க எத்தனை நாட்களாகியிருக்கும்? எத்தனை அடுமனையாளர்களின் உழைப்பால் அந்த உடல் வளர்ந்து வந்திருக்கும்? பீமன் அடுத்த அடுகலத்துக்குள் இருந்து அப்பங்களை எடுக்கத் தொடங்கினான். மூடர்கள், வெற்று ஆணவம் கொண்ட வீணர்கள். படைக்கலம் ஏந்தி நிற்கும் மனிதனைப் போல கீழ்மகன் எவனும் இல்லை. பிதாமகர் பீஷ்மர் கூடவா என்றான் அர்ஜுனன். ஆம், அவரும் அப்படித்தான் இருந்தார். இந்த அடுமனை வழியாக நான் அடைந்த மெய்யறிவை பாரதவர்ஷம் முழுக்கச் சுற்றி அவர் இப்போதுதான் அடைந்திருக்கிறார் என்றான் பீமன். நான் இந்த அடுமனையில் அனல் முன் நிற்கையில் மட்டும்தான் மானுடனாக உணர்கிறேன். என் கையால் அன்னம் பிறந்து வரும்போது என் உடல் சிலிர்க்கிறது. இதோ 12 கருவறைகள், 12 கருவாய்கள். உள்ளிருந்து நான் எடுப்பவை சின்னஞ்சிறு மதலைகள், புத்தம்புதியவை. அவை சற்று நேரத்திலேயே மானுட உடலாகின்றன. மண்ணில் வாழத் தொடங்குகின்றன. நீங்கள் மாறிவிட்டீர்கள் அண்ணா என்றான் அர்ஜுனன். வளர்ந்துவிட்டேன். அன்னையிடமும் பெரிய தந்தையிடமும் சொல்லிவிட்டேன். நான் சமையல் பணியை மட்டும்தான் செய்யவிருக்கிறேன். என் குருநாதர் மந்தரர்தான். அவரைப் போல அன்னம் வழியாக பிரம்மத்தை அறிந்தேன் என்றால் நான் முழுமை கொண்டவன், பீமன் சொன்னான். நீயும்தான் வளர்ந்துவிட்டாய். உன்னிலிருந்த அந்தச் சிறுவன் இந்த 1.5 வருடங்களில் மறைந்துவிட்டான். எப்போது நீ கல்விச்சாலையை விட்டு விலகினாயோ அப்போதே ஆண்மகனாக ஆகத் தொடங்கிவிட்டாய். அர்ஜுனன் புன்னகையுடன், அன்னை என்ன சொன்னார்கள் என்றான். சிரித்துக் கொண்டு பேசாமலிருந்தார்கள். ஆனால் பெரியதந்தை எழுந்து நின்று கைகளைத் தட்டிக்கொண்டு நடனமிட்டு சிரித்துக் கொண்டாடினார். சரியான முடிவு மைந்தா என்று என்னை அணைத்துக் கொண்டார். விழிகளிருந்தால் நான் செய்திருக்கக்கூடிய பணி அதுவே. அன்னமே பிரம்மம் என்கின்றன உபநிடதங்கள். அடுமனை பிரம்மலீலை நிகழும் இடம். அது ஒரு தவச்சாலை என்றார் என்று பீமன் சொன்னான். சிரித்தபடி அவர் உணவை இங்கு வந்து மல்யுத்த வீரர்களுடன் அமர்ந்து உண்ணவே விரும்புவார். அவருக்கு உணவு பரிமாற இங்கே உள்ளவர்கள் முந்துவார்கள். நான் அந்த வாய்ப்பை எவருக்கும் அளிப்பதில்லை. உணவும் உண்பவனும் ஒன்றாகும் இருமையற்ற பெருநிலை அவர் உண்ணும்போதுதான் நிகழும் என்றான் பீமன். நான் அங்கே உணவறையை உனக்குக் காட்டுகிறேன். பல்லாயிரம் கைகள் வாய் என்னும் வேள்விகுண்டத்துக்கு அவியிடுவதைக் காணலாம். உள்ளே எரியும் நெருப்பு பிரம்ம ரூபனாகிய வைஸ்வானரன் புடவியெங்கும் ஆற்றலை அன்னமாக்குபவன்.
அன்னத்தை ஆற்றலாக்குபவன். அன்னத்தை தன் ஊர்தியாகக் கொண்ட காலரூபன் பீமன் அங்கே வந்த ஒருவரிடம், பீஜரே, இதை பார்த்துக் கொள்ளும் என்றபின் அர்ஜுனனிடம் வா என்று சொல்லி நடந்தான். பெரிய இடைநாழிகளில் வண்டிகள் செல்வதற்கான 12 கல்பாதைகள் போடப்பட்டிருந்தன. 8 பாதைகளில் வண்டிகளில் உணவு சென்று கொண்டிருந்தது. 4 பாதைகளில் ஒழிந்த வண்டிகள் வந்து கொண்டிருந்தன. ஆவியெழும் அப்பங்கள், சோறு, வஜ்ரதானியக் களி, நெய்மணம் எழுந்த பருப்பு, கீரை. பின்காலையில் இருந்தே அங்கே மதிய உணவுப் பந்திகள் தொடங்கிவிடும். பின்மதியம் வரை அவை நீடிக்கும். அர்ஜுனன் சிரித்து, பந்திக்கு முந்துபவர்கள் இருப்பார்களே என்றான். சுவையறிந்தவன் முந்த மாட்டான் என்றான் பீமன். முந்தி வந்து உண்பது ஒரு சுவை என்றால் பிந்திப் பசித்து வந்து உண்பது வேறொரு சுவை. இரண்டுமே பேரின்பம். பெரிய வண்டி ஒன்றை சுட்டிக்காட்டி பீமன் சொன்னான், அஷ்டபலம். 8 காய்கறிகள். பூசணிக்காய், கும்பளங்காய், வெள்ளரிக்காய், வழுதுணங்காய், புடலங்காய், வாழைக்காய், கருணைக்கிழங்கு, முக்கிழங்கு. 8 8 வகைக் காய்கள். பூசணிக்காய், கும்பளங்காய், வெள்ளரிக்காய் மூன்றும் நீர்த்தன்மை கொண்டவை. வழுதுணங்காய், புடலங்காய் இரண்டும் விழுதுத்தன்மை கொண்டவை. பிற மூன்றும் மாவுத்தன்மை கொண்டவை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு வாசனை. அவை வேகும் நிலையும் வேறு வேறு. அதற்கேற்ற அளவுகளில் நறுக்க வேண்டும். அதற்கேற்ற சரிநிலைகளில் கலக்க வேண்டும். அஷ்டபலம் அமைந்து வருவதென்பது ஒரு மகத்தான இசை நிகழ்வது போல என்று பெரியதந்தையார் சொன்னார். நான் சமைத்த அஷ்டபலத்தை உண்டுவிட்டு நீ பிரம்மத்தை நெருங்குகிறாய் குழந்தை என்று என்னை வாழ்த்தினார். முதல் அன்ன மண்டபத்தில் 2000 பேர் உண்டு கொண்டிருந்தனர். ஓசையிலாது ஓடும் வெண்கலத்தாலான சக்கரங்கள் கொண்ட வண்டிகளில் கொண்டு செல்லப்பட்ட உணவை பரிசாரகர்கள் விளம்பிக் கொண்டிருக்க, பந்திக்கு இருமுனையிலும் இரு சாலை பிள்ளைகள் நின்று அன்னவரிசையை மேற்பார்வையிட்டு ஆணைகள் கொடுத்துக் கொண்டிருந்தனர். இங்கே திங்கள் கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஊனில்லாத சாத்விக உணவுதான். பிற நாட்களில் ஊனும் ஊன் நெய்யும் கொண்ட ராஜச உணவு என்றான் பீமன். சாத்விக உணவுண்ணும் நாட்களில்தான் இத்தனை பேச்சுக்குரல் இருக்கும். மற்ற நாட்களில் வாயின் ஒலி மட்டும்தான். உண்ணும் முகங்களை நோக்கியபடி அர்ஜுனன் நடந்தான். விழித்த கண்கள், உணவை நோக்கி குனிந்த உடல்கள், உண்ணும்போது ஏன் இத்தனை பதற்றமாக இருக்கிறார்கள்? ஏன் இத்தனை விரைவு கொள்கிறார்கள்? அஸ்தினபுரியில் ஒரு நாளும் உணவில்லாமலானதில்லை. ஆயினும் உணவு அந்த விரைவைக் கொண்டு வருகிறது.
எல்லா விலங்குகளும் ஆவலுடன் விரைந்து உண்கின்றன. உணவு அற்றுப்போய்விடும் என அஞ்சுபவர்களைப் போல. அதையே பீமன் சொன்னான். அவர்கள் அத்தனை பேருமே விரைந்து உண்கிறார்கள். தீ அப்படித்தான் அன்னத்தை அறிகிறது. இங்கிருந்து நான் பார்த்துக் கொண்டிருப்பேன். எனக்கு இது ஒரு பெரும் வேள்விக்கூடமென்று தோன்றும். பந்திகளுக்கு ஓரமாக அர்ஜுனனை அழைத்துச் சென்று சிறிய ஓர் அறையை அடைந்தான் பீமன். இதுதான் குருநாதர் இருக்குமிடம். அவரால் இப்போது நடமாட முடியாது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அடுகலம் முன்னால் அவரே நிற்பார். அவரைச் சந்தித்ததும் நீ அவரது பாதங்களைப் பணிந்து வணங்க வேண்டும். உனக்கும் என்றாவது மெய்யறிதல் கிடைக்கலாம். அர்ஜுனன், அவர் சூதர் அல்லவா என்றான். நீ நோயுற்றிருக்கிறாய் என்பதற்கான சான்று இந்த கேள்வி. உனக்கு மருத்துவன் தேவை. ஞானம் தீ போன்றது. அது பிறப்பை பார்ப்பதில்லை. அறிவை நமக்களிப்பவன் இறைவன். அவன் பாதங்களின் பொடிக்கு நிகரல்ல நால்வேதங்களும். நிகரற்ற சமையல் ஞானி அவர் என்றான் பீமன். அவரைப் பற்றி இப்போதே நூற்றுக்கணக்கான புராணங்கள் உலவுகின்றன. அவர் சமைக்காத ஊனுணவை தொடமாட்டேன் என்று துர்க்கையே சன்னதம் வந்து சொன்னாள் என்று சென்ற மாதம் ஒரு சூதர் சொல்லிக் கொண்டிருந்தார் என்றான் பீமன். நான் அவரைப் பற்றி பெரிய தந்தையிடமிருந்துதான் அறிந்தேன். சேவகன் சுக்குநீரை கொண்டு வரும்போதே மந்தரர் கைப்பட்ட சுக்குநீர் என்று சொல்லிவிட்டார். வெறும் சுக்குநீர். அதில் ஒருவரின் கைநுட்பம் இருக்குமென்றால் அவர் மனிதனல்ல தேவன் என்று தெளிந்தேன். ஞானியின் கைப்பட்டால் எதுவும் தெய்வமாகும் என அவரைக் கண்ட பின்புதான் அறிந்தேன். அவர் பாதங்களைப் பணிந்து எனக்கு மெய்மையை அருளுங்கள் தேவா என்று கேட்டேன். என்னை அணைத்து என் தலையில் கைகளை வைத்தார். பின்னர் வெற்றிலையில் களிப்பாக்குடன் சற்றே வெல்லமும் சுக்கும் 2 பாதாம் பருப்புகளும் வைத்து சுருட்டி அளித்தார். அதற்கிணையான சுவையை இன்று வரை நான் அறிந்ததில்லை. ஒவ்வொரு நாளும் அதை நானே செய்து பார்க்கிறேன். அது தெய்வங்களுக்கு அருகே நின்று கொண்டிருக்கிறது. என் கையில் மானுடச் சுவையே திகழ்கிறது பீமன் சொன்னான். ஆனால் ஒரு நாள் அவரை நானும் சென்றடைவேன் என்று உணர்கிறேன். அந்தச் சுவை என் நாவில் அழியாமல் பொறிக்கப்பட்டிருக்கிறது. கவிஞன் நாவில் எழுத்தாணியால் பொறிக்கப்பட்ட ஓங்காரம் போல. அது என்னை வழிநடத்தும். ஒருவேளை நான் இன்னும் கனிய வேண்டியிருக்கலாம். ஆனால் குருவருள் எனக்குண்டு. ஏனென்றால் 20 ஆண்டுகளாக அவர் எவருக்கும் நேரடியாக கற்பிப்பதில்லை.
என்னை அவரது பாதங்களுக்கு கீழே அமரச் செய்து கற்றுத்தந்தார். என்னை அவர் தேர்ந்தெடுத்தார் என்று இங்கே பிற சூதர்கள் சொன்னார்கள். அப்படியென்றால் நான் இப்பிறவியிலேயே பிரம்மத்தை அறிவேன். வீடு பேறு பெறுவேன். சிறிய அறையில் ஈச்சை நாரால் ஆன சாய்வு நாற்காலியில் மந்தரர் சாய்ந்து படுத்திருந்தார். அங்கிருந்து பார்க்கையில் மொத்தப் பந்தியும் தெரிந்தது. அவர் கைகளை மார்புடன் அணைத்துக் கொண்டு தொங்கிய கீழ்த்தாடையுடன் தளர்ந்த இமைகளுடன் அரைத்துயில் கொண்டவர் போல உணவுண்பவர்களை பார்த்துக் கொண்டிருந்தார். அவருக்கு மைந்தர்களும் சிறுமைந்தர்களும் உள்ளனர். 4 தலைமுறை மைந்தர்கள் சமையல் செய்கிறார்கள். அத்தனை பேருக்கும் இல்லங்கள் உள்ளன. ஆனால் அவர் இங்கே பகலெல்லாம் உணவுண்பவர்களை நோக்கி அமரவே விரும்புவார். இது அவரது தவம் என்றான் பீமன் மெல்லிய குரலில். உள்ளே சென்று அவர் முன் நின்றபோதும் அவர் அசையவில்லை. பீமன், வணங்குகிறேன் குருநாதரே என்றான். அவரது விழிகள் திரும்பின. பழுத்த நெல்லிக்காய் போல அவை நரைத்திருந்தன. சுருக்கங்கள் சிரிந்து சிதிலாகிவிட்டிருந்த உடலிலும் முகத்திலும் புன்னகை ஒளியுடன் எழுவதை அர்ஜுனன் கண்டான். மோவாய் விழுந்து பல்லே இல்லாத வாய் திறந்து உதடுகள் உள்ளே மடிந்து ஆடின. அமரும்படி கை காட்டி அர்ஜுனனை நோக்கி இது யார் என்று சைகையால் கேட்டார். இவன் என் தம்பி, இளைய பாண்டவனாகிய அர்ஜுனன் என்றான் பீமன். அர்ஜுனன் குனிந்து அவர் பாதங்களைத் தொட்டு வணங்க அவர் அவன் தலையில் கையை வைத்து சொல்லின்றி வாழ்த்தினார். பீமன் அவரது கால்களின் கீழ் அமர்ந்து கொண்டு அவரது பாதங்களைப் பிடித்து தன் மடிமேல் வைத்துக் கொண்டு விரல்களை மெல்ல இழுத்து நீவத் தொடங்கினான். இன்றுதான் இவன் சமையலறைக்குள் வருகிறான் குருநாதரே. சமையல் என்பது ஒரு ஞான மார்க்கம் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று உரத்த குரலில் சொன்னான். அவர் உதடுகள் இலை நுனிகள் போல பதற ஏதோ சொன்னார். அர்ஜுனன் பீமனை நோக்க, எல்லா செயலும் ஞான மார்க்கமே என்று சொல்கிறார் என்றான் பீமன். வெளியே பந்தி முடிந்து அனைவரும் எழுந்து கொள்ளும் ஒலி கேட்டது. அவர் தலை தூக்கி இலைகளை பார்த்தார். சமைப்பவன் எப்போதும் எச்சில் இலைகளை பார்க்க வேண்டும் என்று சொல்வார். எவை எஞ்சுகின்றன, எவை உண்ணப்பட்டுள்ளன என்பது போல அவனுக்கு அறிவை அளிக்கும் இன்னொன்றில்லை என்பார். ஒருமுறை கூட அவர் எச்சில் இலைகளை பார்க்காமலிருந்ததில்லை என மெல்லிய குரலில் பீமன் சொல்லிவிட்டு அவரிடம் உரக்க, அஷ்டபலம் இன்று நன்றாக வந்திருக்கிறது என்றான். அவர் சொன்னதை உடனே அர்ஜுனனிடம், ஆனால் கருணைக்கிழங்கில் பாதிக்குமேல் நீர் தேங்குமிடங்களில் விளைந்தவை என்கிறார் என்றான்.
புன்னகையுடன் அவர் ஏதோ சொன்னார். சுவையை மனிதர்கள் இழந்து வருகிறார்கள். ஏராளமான உணவு சுவையை அழிக்கிறது என்கிறார் என்றபின் பீமன், குருநாதரே, இவனுக்கும் தாங்கள் மெய்மையை அருள வேண்டும் என்றான். அவர் புன்னகையுடன் திரும்பிப் பார்த்தபின் கையைத் தூக்கி வாழ்த்துவது போல சொன்னார். மெய்யறிவை அடையும் நல்வாய்ப்புள்ளவன் நீ என்கிறார். உன் கண்களில் அது தெரிகிறதாம். உன் ஞானாசிரியன் உன்னை தேடி வருவான் என்கிறார். அவர் சிரித்துக் கொண்டே ஏதோ சொல்ல பீமன், உன்னைப் போன்றே பெருங்காதலன் ஒருவனே உனக்கு ஞானமருள முடியும் என்றும் அவன் உனக்கு தோள்தழுவும் தோழனாகவே இருக்க முடியும் என்றும் சொல்கிறார். தோழன் வடிவில் குருவை அடைபவன் பெரும் நல்லூழ் கொண்டவன் என்கிறார் என்றான் பீமன். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.